வணக்கம், வாழ்க வளமுடன். Welcome to South Indian lifestyle. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது சின்ன வெங்காயம் புளிக்குழம்பு. இது வந்து பார்த்திங்கன்னா சாப்பாட்டுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு அது காஞ்சோன்னையும் நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் காஞ்சோன்னையும் கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சோன்னையும் வெங்காயம் போட்டுக்கலாம். நான் இதில் பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு கிராம் வெங்காயம் போட்டிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பந்தழை, ஒரு பத்து பல் பூண்டு ரெண்டாக ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் பெருங்காயத்தூள், ஒரு ஸ்பூன் வெந்தயத்தூள், இப்போ வந்து வடகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். புளிக்குழம்புக்கு போடுற வடகம். அதுக்கப்புறம் உப்பு போட்டுக்கலாம், குழம்புக்கு தேவையான உப்பு. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம வந்து கரைச்சி வச்ச புளியை ஊற்றிக்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு எலுமிச்சங்காய் சைஸ் அளவுக்கு நான் புளி ஊற வச்சுருந்தேன். ரெண்டு கப்பாச்சு கரைச்சது ஊற்றியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான காரப்பொடி போட்டுக்கலாம். மிளகா தூள் ஒரு ஸ்பூன், சாம்பார் தூள் ஒரு ஸ்பூன், அடுத்து மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன். இந்த புளி வந்து நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா கொதித்து வரட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும். குழம்பு நல்லா சுண்டிடுச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சாப்பாடுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். வெங்காயம் விலை கம்மியாக விற்கும்போது இந்த மாதிரி வெங்காய புளிக்குழம்பு வச்சு இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பாட்டுக்கு. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.